ஏ கோடுகிடா தம்பி. Toss win by Bharat, charge the court. நீங்க ஏன் போய் உக்காந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீ போய் உக்காந்துக்கிற முதல்ல என்ன காசுக்கு நான் அடிமையா நீ? அண்ணா நடுவர் சேட்டு எங்க இருந்தாலும் கொஞ்சம் சேட்டு இருக்காமல் வேணாம். நடுவர் சேட்டு. Bonus plus one point Bharat. டேய் தம்பி, அங்க போய் நிலமகள் ஆடுமா போமா. அபிஷேகம் பாயிண்ட் கொடுத்துட்டாரு. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நிலமகளுக்கு தேர்ட் ரைட். மரத்துக்கு எத்தனை பாயிண்ட்னா மூணு ஒண்ணுப்பா. நிலமகள் ஒண்ணு, பாரத் மூணு. One point for Bharat. Point for Bharat. நாலு மாத்திரா. இங்க பாரு உஷாரா ஐயா, நான் இதுவா பாக்குறேன் முடியிற நேரத்துல.
Two point for Nilamagal. Time out. அவசரம் தான். One point for Bharat. Official time out. Bharat ஐந்து வெற்றி புள்ளிகளும் நிலமகள் மூன்று வெற்றி புள்ளிகள். பரத் அஞ்சு, நில ஒரு ஆள் பேசுமா? வா, நடுவர் தீர்ப்பை ரீதியானப்பா. இதுக்காடா ஏடா இவ்வளவு நேரம் பேச்சு டைம்? நிலமகள் தேர்ட் ரைடு போ. நான் தேர்ட் ரைட்னா do or die, do or die. இரண்டு வெற்றி புள்ளிகள் நிலமகள். தேர்ட் ரைட் இரண்டு வெற்றி புள்ளிகள். ஆறு ஏழு அண்ணா. ஆறு ஏழு. நிலமகள் ஆறு, பரத் ஏழு. நிலமகள் ஆறு வெற்றி புள்ளிகளும் பரத் ஏழு வெற்றி புள்ளிகள் பா.
நிலமகள் ஏழு. இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளது. இரண்டு அணிகளும் சமநிலை. ஆஃப் டைம் பா, கோட் சேஞ்சு. ஆனா வந்து இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளதுப்பா. சமநிலையில் உள்ளது. தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா. கோடு போடு, கோடு போடுப்பா. காடு கையில வச்சுக்கணும்.
எங்கேயுமே ஆட முடியாது, ரெண்டு கார்டு கொடுத்தா.
இரண்டு அணியும் சமநிலையில் உள்ளது. தளத்தை கூட சொல்றேன். பரத் தூரவா. அவன் நிலமகள் என்னண்ணா? அண்ணா ரெண்டு பேரும் ஈச் பாயிண்ட். ஈச் பாயிண்ட் எட்டு எட்டு போடுமா. Nilamagal time out for Bharat. Time out for Bharat. Third ரைடுமா, do or die. Third raid.
Side நல்லா அருமை அருமை. எந்த சைடா? சும்மா உட்காந்துக்கிறா. அருமை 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 அருமை.
Nilamagal one point. Third raid. Harisha பத்து பத்து பா. மறுபடியும் ஈச் பாயிண்ட். நிலமகள் பத்து, பாரத் பத்து. நிலமகள் பத்து, பாரத் பத்து.
மற்ற ஜூனியர் வரல.
ரைட் அவுட் பா. Point for Nilamagal.
ஏய், வந்துட்டான், உள்ள வந்துட்டான்.
One plus two three point. பதினாலு பத்து. நிலமகள் பதினாலு, பாரத் பத்து.
அப்பா பாயிண்ட் பார் பாரத்மா. பாரத் பதினொன்னு, நிலமகள் பதினாலு. One bonus Bharat. நிலமகள் பதினான்கு, பாரத் பன்னிரெண்டு. பன்னெண்டு பன்னிரெண்டு பதினாலு. பாரத் பன்னிரெண்டு, நிலமகள் பதினான்கு. One bonus Bharat. பதிமூன்றுக்கு பதினான்கு, பதிமூணு பதினாலு. பாரத் பதிமூணு. Third raid, third raid, do or die, do or die.
Abhi Anna.
இரண்டு வெற்றி புள்ளிகள் நிலமகள். இரண்டு இரண்டு. பதினாறு பதிமூணு. நிலமகள் பதினாறு. கடைசி மூன்று நிமிடங்கள் உள்ளது. கடைசி மூன்று நிமிடங்கள் உள்ளது. ஏய் கரெக்டா ஈச் ஒன் பாயிண்ட் தானே கொடுத்தாரு. பதினஞ்சு, நிலமகள் பதினேழு. கடைசி ஒரு நிமிடம் தான். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். Time out for Bharat பா. தேர்ட் ரைட். பதினாறு பதினேழு பா. பாரத் பதினாறு, நிலமகள் பதினேழு.
சரியான காம்படிஷன், நல்லா ஆடுங்க.
தேவையில்லாத வேலை செய்யணும். நிலமகள் பதினெட்டு போடுறா. நிலமகள் பதினெட்டு. ஏய் ஏய் ஹரிஷ, என்ன?